வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்து தன்னோட கார்ல ஒரு மலேசியால இருந்து வந்த வயசான கப்பலை ஏத்திக்கிட்டு போறாரு. அவங்க சென்னையில அங்கங்க இருக்கத பார்த்து ரொம்ப பிரமிப்பா பேசுறாங்க. சென்னை ரொம்பவே மாறி போச்சுன்னு சொல்ல, ஆமாங்க சார், இதுவும் இப்ப வெளிநாடு மாதிரி ஆகிட்டு இருக்கு, இங்க கிடைக்காது எதுவுமே இல்லைன்னு முத்து சொல்ல, ஆமாப்பான்னு ஒத்துக்கிறவரு. பசங்க எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க, நாங்க இந்தியா ஃபுல்லா சுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறோம், நார்த் இந்தியா முடிச்சுட்டு இப்பதான் சவுத்துக்கு வந்திருக்கோங்கிறாரு. ஆமாங்க சார், ஒரு கட்டம் வரையிலும் உழைச்சிட்டு அதுக்கப்புறம் நமக்காக வாழணும், ரொம்ப நல்லதுங்க சார்னு முத்து சொல்றாரு. ஏங்க சார், மலேசியாவுல எல்லாம் எப்படிங்க சார் ரொம்ப பணம் இருந்தாதான் வாழ முடியுமா அப்படின்னு முத்து கேட்க, அப்படியெல்லாம் இல்லப்பா, சின்ன சின்ன வேலை செஞ்சு கூட முன்னேற முடியும். எங்க அப்பா கூட அப்படிதான் டெவலப் ஆனாரு. நானும் படிப்படியா தான் வளர்ந்து வந்தேன். எந்த நாடா இருந்தாலும் நேர்மையா உழைச்சா முன்னேறலாம்ப்பா அப்படின்னு பெரியவர் சொல்ல, கரெக்டா சொன்னீங்க சார், என் அப்பாவும் அதுதாங்க சார் சொல்லுவாரு, நேர்மை மட்டும் இருந்தா வாழ்க்கையில பெரிய ஆளா வரலான்னு. நானும் அந்த நம்பிக்கையில தாங்க சார் உழைக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்ல, உங்க தொழில் எப்படி போகுதுப்பான்னு கேக்குறாரு அவரு. இது வாடகைக்காரன்னு அவரு கேட்க, ஆஹா இல்லைங்க சார், சொந்தக்காரு, 2 கார் இருக்குங்க சார், டியூ கட்டிட்டு இருக்கேங்கிறாரு முத்து. தம்பி கோவிலுக்கு போகணும்ப்பா, இன்னைக்கு இவருக்கு 60வது பிறந்த நாள் நான் அந்த அம்மா சொல்றாங்க. ஆமாம்பா, எனக்கு 60வது பிறந்த நாள் இன்னைக்குன்னு பெரியவரும் சொல்றாரு. அப்படிங்களாங்க சார், வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்மா அப்படின்னு முத்து சொல்ல ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்காங்க. பக்கத்துல ஏதாவது பெரிய கோவில் இருக்கா அப்படின்னு பெரியவர் கேட்க, ஆ பொன்னியம்மன் கோவில் இருக்குங்க சார், பெரிய கோவில் தாங்க சார், என் மாமியார் அங்கதான் பூக்கடை வச்சிருக்காங்க, என் பொண்டாட்டியும் பூ வியாபாரம் தாங்க சார் பண்றா, அந்த கோவில்ல போய் சிறப்பா ஒரு பூஜையை பண்ணிரலாங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல அவரும் சரின்னு ஒத்துக்கிறாரு. உடனே முத்து Meena வுக்கு போன் பண்ண அவங்களும் அவங்க அம்மாவோட கடையில தான் இருக்காங்க. ஆ சொல்லுங்கன்னு சொல்ல, Meena எங்க இருக்கிறேன்னு முத்து கேக்குறாரு. இங்க அம்மா கடைக்கு வந்திருக்கேங்க அப்படின்னு Meena சொல்ல, நல்லதா போச்சு, காலையில சவாரிக்கு வந்தேன்ல, மலேசியாவில இருந்து வந்திருக்காங்க, அவருக்கு 60வது பிறந்த நாளாம், நம்ம கோவில்ல ஒரு ஸ்பெஷல் பூஜை பண்ணணும், நீ சொல்லி ரெடி பண்ணி வச்சிடுறியான்னு முத்து கேக்குறாரு. அப்படியாங்க, சரிங்க, ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு Meena சொல்ல, ஆ நான் வந்துகிட்டே இருக்கேன், சீக்கிரம் ஏற்பாடு பண்ணிருங்கிறாரு முத்து. சரிங்க நான் பாத்துக்கிறேன்னு போனை வச்சிடுறாங்க Meena. யார்கிட்டப்பா சொன்னேன்னு பெரியவர் கேட்க, என் ஒய்ஃப் கிட்ட தாங்க சார் சொன்னேன்ல பூக்கடை வச்சிருக்காங்கன்னு, என் ஒய்ஃபுக்கு கோவில்ல எல்லாரையுமே தெரியுங்க சார், நம்ம போறதுக்குள்ள எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு முத்து சொல்ல, நல்லதுப்பா, எங்க போறதுன்னு தெரியாம இருந்தோம் அப்படின்னு பெரியவர் சொல்ல, சார் சிட்டில எல்லா இடமும் நமக்கு அத்துப்படிங்க சார், தமிழ்நாட்டுக்குள்ள எந்த கோவிலுக்கு போகணும்னாலும் சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலு, காஞ்சி காமாட்சி கோவிலு, திருநெல்வேலி காந்திமதி சுவாமி, பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோவில், எல்லா இடமும் தெரியுங்க சார், எங்க போகணும்னாலும் சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன்னு முத்து சொல்ல, பரவாயில்லையே தம்பி, ஊர்ல இருக்க எல்லா கோவிலும் தெரிஞ்சிருக்கு உனக்கு அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, எல்லா ஊரும் போயிருக்கேம்மா நானு, உங்களுக்கு எங்க போகணும்னு சொல்லுங்க, கூட்டிட்டு போறேன்னு முத்து சொல்ல, இப்போதைக்கு இந்த கோவிலுக்கு போனா போதும்பா, நீ சொல்றத பார்த்தாலும் ஆசையாதான் இருக்கு, ஆனா இன்னொரு தடவை வரும்போது சொல்றேன் அப்படின்னு பெரியவர் சொல்ல, அவங்களும் ஆமாங்கிறாங்க. எப்ப வேணும்னாலும் சொல்லுங்க சார், எங்க போகணும்னாலும் நான் கூட்டிட்டு போறேங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, ரெண்டு பேரும் திருப்தியா வெளியே வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. கார் நேரா கோவிலை நோக்கி வந்துட்டு இருக்கு. அம்மா இந்தான்னு வீட்டு சாவியை கொண்டு வந்து சத்யா கொடுக்க, சத்யா கிளம்பிட்டியாங்கிறாங்க அவங்க அம்மா. அவரு ஆமான்னு சொல்ல கல்லாப்பெட்டியில இருந்து பைசா எடுத்து இந்தா இதை வச்சுக்கோன்னு அவங்க அம்மா குடுக்குறாங்க. அம்மா இதெல்லாம் வேண்டாமா, எங்கிட்டயே இருக்குங்கிறாரு சத்யா. பரவாயில்ல வச்சுக்கடா, அவசர தேவை எதுக்காவது ஆகும்ல அப்படின்னு சத்யா கையில பணத்தை வைக்கிறாங்க அவங்க அம்மா. சரி அக்கா வண்டி இருக்கே, அக்கா எங்கன்னு கேக்குறாரு சத்யா. அவ உள்ளதாண்டா இருக்கா, மாமா யாருக்கோ ஸ்பெஷல் பூஜை பண்ணணும்னு சொன்னாரு, அதான் போயிருக்கான்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அதே நேரம் சரியா பைக்ல வர்ற சிட்டி அவரோட அடியாளும் வண்டியை நிறுத்திட்டு அங்க இருக்கவங்க கிட்ட கோவிலோட இன்சார்ஜ் எங்க இருப்பாருன்னு கேக்குறாங்க. அத சத்யா, அவங்க அம்மா, சீதா 3 பேரும் பாத்துட்டு இருக்காங்க. இவன் எதுக்குடி இங்க வந்திருக்கான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, சத்யாவை தேடி வந்திருப்பானோ அப்படின்னு சீதா சொல்ல, சத்யா யோசனையா பாத்துக்கிட்டு இருக்காரு. சிட்டி ஒருத்தர்கிட்ட கேட்டாரு இல்லையா கோவில் இன்சார்ஜ் எங்க இருப்பாருன்னு, அதோ அங்கதான் அவரு கைய காட்டுறாரு. அப்படியா, டேய் வாடா போலான்னு அடியாளோட சிட்டி வேகமா அங்க போறாரு. இவங்கள பாக்காம சிட்டி கடகடன்னு உள்ளர போக, என்னம்மா கோவிலுக்குள்ள போறான் அப்படின்னு சீதா கேட்க, செஞ்ச பாவத்தை கழிக்க போறானா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அக்கா உள்ளர தானே இருக்கா அப்படின்னு சத்யா கேட்க, ஆமாங்கிறாங்க. சரின்னு பேக்கை கழட்டிட்டு நான் உள்ளர போறேங்கிறாரு சத்யா. கையை புடிச்சுக்கிறாங்க. காலேஜுக்கு உனக்கு டைம் ஆகலையான்னு சீதா கேட்க, இவங்க போய் அக்கா கிட்ட எதுவும் பிரச்சனை பண்ண போறானுங்க, நான் உள்ள போய் பாக்குறேங்கிறேன்றாரு சத்யா. டேய் அவன் வேற எதுக்காவது வந்திருப்பான்டா, நம்ம கோவிலுக்கே வந்து அக்கா கிட்ட பிரச்சனை பண்ற அளவுக்கெல்லாம் அவனுக்கு தைரியம் இல்ல, நீ போ, உள்ளெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சீதா சொல்லி சத்யாவோட கைய புடிச்சிட்டு இருக்காங்க. அந்த லைட் எரியுதா இல்லையான்னு செக் பண்ணிட்டு அந்த பல்பை மாத்தி விட்டுருங்க அப்படின்னு இன்சார்ஜ் சொல்லிட்டு இருக்க, சார் வணக்கம் சார் அப்படின்னு சிட்டி வந்து நிக்கிறாரு. இவரும் பதிலுக்கு வணக்கம் சொல்றாரு. சார் என் பேரு சிட்டி, நான் பைனான்சியரா இருக்கேன்னு அவர் சொல்ல, என்ன விஷயம் சொல்லுங்கன்னு இன்சார்ஜ் கேக்குறாரு. சார் போன 24ஆம் தேதி எனக்கு தெரிஞ்சவங்க இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சிட்டி சொல்ல, சரிங்கிறாரு அவரு. அப்ப இங்க ஒரு ஆளை பாத்துருக்காங்க, ஒரு கேஷ் விஷயமா அந்த ஆளோட டீடைல்ஸ் தேவைப்படுது, இங்க சிசிடிவி இருக்குல்லங்க சார், அன்னைக்கு தேதியோட ஃபுட்டேஜ் மட்டும் தேவைப்படுதுங்க சார் அப்படின்னு சிட்டி சொல்ல, சிட்டிய தலையில இருந்து கால் வரையில ஏற இறங்க பாக்குறாரு அவரு. அப்படியெல்லாம் கொடுக்க முடியாதுப்பான்னு அவரு சொல்ல, சார் சார் ஒரு கேஸுக்காக தேவைப்படுதுங்க சார் அப்படின்னு சிட்டி சொல்ல, அது புரியுது, ஆனா இப்படி யாரோ வந்து கேட்டாலாம் கொடுக்க முடியாது. ஒண்ணு போலீஸ் கேட்டா குடுக்கலாம், இல்ல கோர்ட்ல இருந்து பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க குடுக்கலாம், ரூல்ஸ்ன்னு ஒண்ணு இருக்குல்ல, நீங்க யாரு என்னன்னே தெரியாது அப்படின்னு இன்சார்ஜ் சொல்ல, சார் என்ன உங்களுக்கு தெரியாது, ஆனா வாசல்ல பூக்கடை வச்சிருக்காங்கல்ல Meena, அவங்க அம்மா, அவங்க எல்லாரும் எனக்கு தெரிஞ்சவங்க தாங்க சார், அவங்க பையன் சத்யா கூட எனக்கு ஃப்ரெண்டு தாங்க சார் அப்படின்னு சிட்டி சொல்ல, கிண்டலா ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு இன்சார்ஜ். என்னடா இந்த மாதிரி இப்படி சிரிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சிட்டி அடியால பாக்க அடியாள் சிட்டிய பாக்குறாரு. என்ன சார் அப்படின்னு சிட்டி கேட்க, அவங்க வந்து கேட்டு கூட நான் குடுக்கலப்பா, மீனாவும் ஏதோ ஒரு காரணத்துக்காக கேட்டுச்சு, ஆனா ரூல்ஸ் படி குடுக்கறது இல்லைன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு இன்சார்ஜ் சொல்ல, சார் எங்களுக்கு ஃபுட்டேஜ் வேணுமேங்க சார் அப்படின்னு சிட்டி சொல்றாரு. அதான் சொன்னேனேப்பா, போலீஸ் வந்து கேட்டா குடுக்கலாம், இல்ல கோர்ட்டோட பர்மிஷன் வேணும் அப்படின்னு அவரு சொல்லிட, சரிடா வா போகலாம் அப்படின்னு சிட்டியும் அடியாலும் அங்க இருந்து போயிட்டு இருக்காங்க. எல்லாம் ரெடி பண்ணிடுறேம்மா, அவங்க வந்ததும் பூஜையை ஆரம்பிச்சிடலான்னு ஐயர் Meena கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. சரிங்க சாமி, அவங்க வந்தவொடனே நான் சொல்றேன்னு Meena அங்க இருந்து போயிடுறாங்க. யார் பேருக்குமா அர்ச்சனைன்னு ஐயர் இன்னொருத்தவங்களை கேட்டுட்டு போயிட்டு இருக்காரு. வெளியே வர்ற சிட்டி சத்யாவை ஒரு பார்வை பார்த்துட்டு நேரா வண்டிக்கிட்ட வர்றாரு. என்னன்னே இப்படி சொல்றாங்கன்னு அடியாள் கேட்க, அந்த மீனாவும் ஃபுட்டேஜுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பா போல இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஹெல்மெட்டை மாட்டுறாரு. அண்ணே இப்ப என்னன்னே பண்றது அப்படின்னு அடியாள் கேட்க, பாத்துக்கலாம் வாடா அப்படிங்கிற சிட்டி வண்டியை ஸ்டார்ட் பண்ண அடியாள் பின்னாடி உட்கார்ந்துக்கிறாரு. சத்யா யோசனையா பாத்துட்டு இருக்க, பாத்தியா அவன் போயிட்டான், சாமி கும்பிடுறதுக்காக வந்திருப்பான், அவன் உன் பக்கம் வராத வரைக்கும் நீ அவன் பக்கம் போகாத அப்படின்னு சீதா சத்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. Meena அங்கிருந்து வர இன்சார்ஜ் Meena பக்கத்துல வர்றாரு. Meena, நீ இந்த கோவில் சிசி ஃபுட்டேஜ் கேட்டல்ல அப்படின்னு இன்சார்ஜ் கேட்க, ஆமா நீங்க தான் சட்டப்படி தர முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு Meena சொல்றாங்க. இல்லம்மா, நீ கேட்ட மாதிரியே அந்த தேதிய சொல்லி ஒரு ஆள் அந்த ஃபுட்டேஜ கேட்டுட்டு போறா அப்படின்னு இன்சார்ஜ் சொல்ல, யாருங்க சார்னு Meena கேக்குறாங்க. அவன் பேரு கூட சிட்டின்னு சொன்னான் அப்படின்னு இன்சார்ஜ் சொல்ல, சிட்டியா, சரிங்க சார் நான் பாத்துக்கிறேங்க Meena. சரிம்மா பாத்துக்கோமான்னு சொல்லிட்டு அவர் அந்த பக்கம் போயிட Meena கோவிலை விட்டு வெளியே வர்றாங்க. அக்கா அப்படின்னு சத்யா பக்கத்துல போக, என்ன சத்யா காலேஜுக்கு கிளம்பிட்டியான்னு கேக்குறாங்க. கிளம்பிட்டேன், சிட்டி உள்ளர வந்தான் பாத்தியான்னு சத்யா கேட்க, Meena சத்யாவை பாக்குறாங்க. உங்ககிட்ட ஏதாவது பேசுனானா அப்படின்னு சத்யா கேக்குறாரு. என்கிட்ட எதுவும் பேசலடா, ஆனா எதுக்காக வந்தான்னு தெரியுங்கிறாங்க Meena. எதுக்குன்னு சத்யா கேட்க, அன்னைக்கு ரோஹிணியும் அவங்க வீட்டுக்காரர் அந்த வீட்டுக்காக பணம் கொடுக்க வந்தாங்கல்ல, அவங்கள ஏமாத்தினவனை கண்டுபிடிக்க சிசிடிவி வீடியோ கேட்டிருந்தேன்ல அப்படின்னு Meena சொல்ல, அதான் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களேங்கிறாங்க சீதா. அந்த வீடியோவை கேட்கதான் இவனும் வந்திருக்கான்னு Meena சொல்றாங்க. இவன் எதுக்குடி அந்த வீடியோவை கேட்டு வந்திருக்கிறான், இவனுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. அதான் ரோஹிணிக்கு இவனை தெரியும்னு சத்யா சொல்லியிருக்கான்ல அப்படின்னு Meena சொல்ல, அப்போ அவங்கதான் இவங்கிட்ட சொல்லி வாங்க சொல்லியிருப்பாங்களா, கடன் குடுக்கறது கூட சரி, ஆனா அவங்களுக்காக எதுக்கு இவன் இதெல்லாம் செய்யறான் அப்படின்னு சீதா யோசனையா கேட்க, அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்கப்பவே முத்துவோட கார் வந்து நிக்குது. அக்கா அப்படின்னு சீதா கூப்பிட Meena அங்க திரும்பி பாக்குறாங்க. கார்ல இருந்து இறங்குற முத்து அவங்க ரெண்டு பேரையும் வாங்கன்னு கூட்டிட்டு வர்றாரு. சீதாவும் முன்னாடி வந்து வாங்கன்னு சொல்ல, சார் இவங்கதான் என் ஒய்ஃப் மீனான்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்றாரு முத்து. அதுக்கப்புறம் மீனாவோட அம்மாவை அவங்க தங்கச்சி தம்பி எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு முத்து. எல்லாருக்கும் அவங்களும் வணக்கம் சொல்ல இவங்களும் வணக்கம் சொல்றாங்க. கோவில் நல்லா பெருசா இருக்குன்னு பெரியவர் சொல்ல, நீ நல்லா கொடுத்து வச்ச பொண்ணுமா, இப்படி ஒரு நல்ல பையன் உனக்கு புருஷனா கிடைச்சிருக்காரு அப்படின்னு அந்த அம்மா சொல்ல முத்து வெக்கத்தோட சிரிக்கிறாரு. ஒரு தோல்ல கை போட்டிருக்க சத்யா பெருமையா சிரிக்கிறாரு. ஒரு நாள் பார்த்த எங்களுக்கே ரொம்ப புடிச்சு போச்சு அப்படின்னு பெரியவர் சொல்ல, அவரோட குணமே அப்படிதாங்க, கொஞ்ச நேரம் பேசினாலே அவரை எல்லாருக்கும் புடிச்சிரும்னு Meena சொல்ல, சரி சரி சரி, எதுக்கு இப்ப என்ன புகழ்ந்துகிட்டு, எல்லாம் ரெடியா இருக்குல்லன்னு முத்து கேக்குறாரு. ஆ எல்லாம் ரெடியா இருக்குங்கிறாங்க Meena. சீதா மாலையை எடுத்துட்டு வாங்க. சீதா ஓடுறாங்க. முத்து மாலைய கையில வாங்கிக்கிறாரு. அம்மா உள்ள போய் பூஜையை முடிச்சிட்டு வரேன்னு Meena சொல்றாங்க. அம்மா மாலைக்கு எவ்வளவாச்சுன்னு பெரியவர் கேட்க, இல்லங்க அதெல்லாம் வேண்டாங்கிறாங்க மீனாவோட அம்மா. நல்ல நாள் அதுவுமா என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் வாழ்த்துங்க, அது போதுங்கிறாங்க அவங்க. சரி சரி நாங்க போயிட்டு வரோம்னு முத்து சொல்ல மீனாவும் அவங்களும் பின்னாடி போறாங்க. உள்ளர ஐயர்கிட்ட வர்றாங்க. ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கங்க. ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்க கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடமில்லாத நட்பும் கன்றாத வளமையும் குறையாத இளமையும் அழிவினை இல்லாத உடலும் அன்பு அகலாத மனைவியும் சந்தான பாக்கியமும் அப்படின்ற பாட்டை பாடி அவங்கள வாழ்த்தி மேல அட்சதையை தூவுறாரு ஐயர். இந்தாங்க அம்மாவுக்கு பொட்டு வச்சு விடுங்கன்னு சொல்ல அவர் பொட்டு எடுத்து ஒய்ஃபுக்கு வச்சு விடுறாரு. முத்து இதெல்லாம் ரொம்பவே ரசிச்சு பாத்துக்கிட்டு இருக்காரு. ஆரத்தியும் எடுத்துக்கங்கன்னு சொல்ல அவர் தட்சணையை வச்சுட்டு ஆரத்தி எடுத்துக்கிறாரு. எந்த குறையும் இல்லாம சௌபாக்கியமா வாழணும் அப்படின்னு ஐயர் வாழ்த்திட்டு உள்ளர போயிடுறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, நாங்க சிம்பிளா ஒரு பூஜை பண்ணலாம்னு நினைச்சோம், நீங்க ரொம்ப சிறப்பா பண்ணிட்டீங்க அப்படின்னு பெரியவர் ரொம்ப சந்தோஷமா முத்துக்கிட்ட சொல்றாரு. எங்க சொந்த பந்தத்தோட கொண்டாடின மாதிரி ரொம்ப நிறைவா இருந்துச்சுன்னு அந்த அம்மாவும் சொல்றாங்க. நீங்க சந்தோஷம்னா எங்களுக்கும் சந்தோஷம்தான். நீங்க பெரியவங்க, எங்க அத்தை சொன்ன மாதிரி எங்களை மனசார வாழ்த்துங்க, எங்களுக்கு அது போதுங்கிறாரு முத்து. நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு ரெண்டு பேரும் ஒரே குரல்ல வாழ்த்துறாங்க. எங்க பிரகாரம் சுத்தி வந்துடலாமான்னு அந்த அம்மா கேட்க, ஆ போலாங்கிறாரு அவரு. ரெண்டு பேரும் பிரகாரத்தை சுத்துறதுக்காக கிளம்புறாங்க. ஏங்க அவங்க ரெண்டு பேர் முகத்துல எவ்வளவு சந்தோஷம் பாத்தீங்களா அப்படின்னு Meena கேட்க, ஆமா நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாங்க, கூட இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கணும் இல்ல அப்படிங்கிறாரு முத்து. ஆமா சாப்பிட்டீங்களான்னு Meena கேட்க, இனிமேதான். அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுது, மத்தியானம் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒரு சின்ன விருந்து வைக்கலாமான்னு முத்து கேக்குறாரு. Meena ரொம்பவே யோசிக்க, என்ன Meena யோசிக்கிற, உனக்கு பிடிக்கலையான்னு முத்து கேட்க, ஆஹா அப்படி இல்லைங்க, நல்ல விஷயம்தான், ஆனா அவங்க வருவாங்களான்னு Meena கேக்குறாங்க. ஆ அவங்கள நான் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. ஆனா அத்தை ஏதாவது சொல்லுவாங்களே அப்படின்னு Meena தயங்க, நான் அப்பா கிட்ட கூப்பிட்டு விஷயத்த சொல்லிடுறேன், அவரு வேணான்னு சொல்ல மாட்டாருல்ல அப்படின்னு முத்து சொல்ல, சரிங்க, அவங்களுக்கு விருந்து வச்ச மாதிரி ஆச்சு, அதே நேரம் அவங்க மலேசியால இருந்து வந்திருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்ப ரோகிணி அப்பாவை பத்தி நம்ம விசாரிக்கலாம்ல அப்படின்னு Meena சொல்ல, அப்பதான் முத்துவுக்கு தோணுது, ஆமால அப்படி ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, பாரேன் என்கிட்ட அவங்க மலேசியாவை பத்தி பேசினாங்க, எனக்கு பார்லர் அம்மா ஞாபகமே வரல, நீ கரெக்டா யோசிக்கிற Meena, பேசிக்கலாம் அப்படின்னு முத்து சந்தோஷமா தலையாட்ட Meena தலையாட்டி பொம்மை மாதிரி தலையாட்டுறாங்க சிரிச்சுக்கிட்டு. ரெண்டு பேரும் பிரகாரத்தை சுத்தி முடிச்சுட்டு வர்றாங்க. அவங்க கிட்ட வர்ற முத்து, சார் உங்களுக்கு மத்தியானம் வேலை எதுவும் இருக்கான்னு கேட்க, ஏன்பா அப்படி கேக்குறேங்கிறாரு பெரியவரு. இல்ல எங்க வீட்டுல உங்களுக்கு மத்தியானம் ஒரு விருந்து வைக்கலாம்னு அப்படின்னு முத்து சொல்ல, எதுக்குப்பா உங்களுக்கு சிரமம்னு அந்த அம்மா கேக்குறாங்க. சிரமம்லாம் எதுவும் இல்லம்மா, நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்கன்னாவே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், வாங்கன்னு Meena சொல்ல, சரிப்பா கண்டிப்பா வர்றோம் அப்படின்னு பெரியவர் சொல்ல, சரி அப்ப போலாமான்னு முத்து கேட்க, ஆ போலாம் போலாங்கிறாங்க இப்ப ரெண்டு பேரும். Meena அவங்கள இன்னும் 2-3 இடத்துக்கு கூட்டிட்டு போகணும், அங்க கூட்டிட்டு போயிட்டு நேரா அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு முத்து சொல்ல, சரிங்க நான் வீட்டுக்கு போய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு Meena சொல்ல, சரின்னு தலையாட்டிட்டு முத்து கிளம்புறாரு. அவர் ரெண்டு எட்டு போனதுன்னா ஏங்கன்னு கூப்பிடுறாங்க Meena. ஒரு நிமிஷம்னு Meena கூப்பிட திரும்புற முத்துக்கிட்ட, ஏங்க அந்த கதிரோட முகம் தெரியணும்னு நம்ம ஒரு வீடியோ கேட்டிருந்தோம்ல அப்படின்னு Meena சொல்ல, ஆமா அதான் கேட்டிருந்தோம், இவங்களும் தரல, அப்பாவும் நம்மள தேட வேணாம்னு சொல்லிட்டாரேன்னு முத்து சாதாரணமா சொல்ல, அது இல்லைங்க, அந்த சிட்டி வந்து அந்த வீடியோவை கேட்டுட்டு போயிருக்கான் அப்படின்னு Meena சொல்ல, திகைச்சு போற முத்து அவன் எதுக்கு கேட்டான்னு கேக்குறாரு. ரோகிணி சொல்லி அனுப்பியிருப்பாங்கன்னு தோணுது அப்படின்னு Meena சொல்ல, அதோட வேலையாதான் இருக்கும், பார்லர் அம்மாவுக்காக எடுப்பு வேலையெல்லாம் செய்யறான் அவன், அதை பாத்துக்கலாம், சரி இவங்க வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் அதை பத்தி பேசுவோம், நீ வீட்டுக்கு போ, நான் என்ன போயிட்டு வந்துடுறேன்னு முத்து ஓடுறாரு. சிட்டி வேகமா ஒரு வீட்டு முன்னாடி வந்து வண்டியை நிறுத்துறாரு. ஏன்னு இந்த ரோஹிணிக்கு ஹெல்ப் பண்ற, அதான் அந்த பிஏ எல்லாத்தையும் சொன்னான்ல, அதை வச்சு ஏதாவது செய்வேன்னு நினைச்சேன் அப்படின்னு அடியாள் சொல்ல, டேய் அதுக்குன்னு ஒரு நேரம் வரும்டா, ஆட்டை வளர விட்டு தாண்டா வெட்டணும், இப்ப அவளுக்கு தேவையானதை பண்ணினாதான் அவளை நம்மளுக்கு தேவையானப்ப யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சிட்டி சொல்லிட்டு இருக்க, அங்க வித்யாவோட வண்டி வருது. பின்னாடி ரோஹிணி உட்கார்ந்து இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து நிறுத்திட்டு இறங்குறாங்க. என்னாச்சு, கோவிலுக்கு போய் அந்த வீடியோவை கேட்டீங்களா அப்படின்னு ரோஹிணி கேட்க, கேட்டேங்க அப்படிங்கிறாரு சிட்டி. வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு வித்யா கேட்க, கிடைக்கல அப்படிங்கிறாரு சிட்டி. கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு சிட்டி சொல்ல, ஏன்னு கேக்குறாங்க. தெரியாத ஆளுங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வாசல்ல கடை வச்சிருக்க Meena தம்பியோட ஃப்ரெண்டுன்னு கூட சொல்லி பார்த்தாச்சு, அப்ப கூட குடுக்கல. நார்மல் பர்சன்ஸுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. Meena கேட்டே குடுக்கலையாங்கிறாரு சிட்டி. Meena கேட்டாங்களான்னு ரோஹிணி கேட்க, ஆமா அவங்களும் அந்த வீடியோவை கேட்டாலாமா, அப்பவும் குடுக்கல போல அப்படின்னு சிட்டி சொல்ல, நீங்க போய் வீடியோ கேட்டதை வேற யாரும் பார்த்தாங்களான்னு கேக்குறாங்க ரோஹிணி. மீனாவோட அம்மா சத்யா எல்லாரும் அங்கதான் இருந்தாங்க, அவங்களும் என்ன பார்த்தாங்க அப்படின்னு சிட்டி சொல்றாரு. அப்ப கோவில்ல இருந்து நீங்க கேட்டதை கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க, அங்க யாருமே இல்லாதப்ப நீங்க போய் கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, கோவில் வாசல்லயே கடை வச்சிருக்காங்க, அவங்க இல்லாதப்ப போகணும்னா நடு ராத்திரியில தான் போகணும், அப்ப கோவிலே மூடிதான் இருக்கும் அப்படின்னு சிட்டி சொல்றாரு. நீங்க போய் கேட்டதை Meena கிட்ட சொல்லிட்டாங்கன்னா நான் தான் உங்களை அனுப்பியிருப்பேன்னு மீனாவுக்கு தெரிஞ்சிரும். சரி விடுங்க, அதை நான் பாத்துக்கிறேன். இப்ப அந்த வீடியோவை வாங்க வேற வழியே இல்லையா அப்படின்னு ரோஹிணி கேட்க, போலீஸ்காரங்க வந்து விசாரணைக்கு கேட்டா மட்டும்தான் கொடுப்பாங்களாம். நீங்க போலீஸ் மூலமா அந்த வீடியோவை வாங்க ட்ரை பண்ணுங்க, வீடியோ வாங்கிட்டு எனக்கு அதை அனுப்புங்க, உங்களை ஏமாத்தினாலும் எங்க இருந்தாலும் தூக்கிடலாம் அப்படின்னு சிட்டி சொல்ல யோசிக்கிற ரோஹிணி சரிங்கிறாங்க. சரிங்க நான் வர்றேன் அப்படின்னு சிட்டிய அடியால அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க போனதும் போன் எடுத்து மனோஜுக்கு கால் பண்றாங்க ரோஹிணி. சொல்லு ரோஹிணிங்கிறாரு அவரு. கோவில்ல இருக்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை நாம உடனே வாங்கணும், நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பேசு, போலீஸ் வந்தாதான் அந்த வீடியோவை கொடுப்பேன்னு சொல்றாங்களாம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஓகே சரி ரோஹிணி நான் பேசுறேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, உம்முன்னு போனை வச்சிடுறாங்க ரோஹிணி. ரோஹிணியோட டூ வீலர் டிரைவர் வித்யா எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு அப்படியே நின்று இருக்காங்க. இங்க டான்ஸ் கிளாஸ்ல விஜயா ஜதி சொல்லிட்டு இருக்க குழந்தைங்க ஆடிட்டு இருக்காங்க. ஓகே சரி இப்ப எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிக்கங்கன்னு விஜயா சொல்ல, ஓகேங்க மாஸ்டர் அப்படின்னு எல்லாமே குரு வணக்கம் பண்றாங்க. சரின்னு முகத்தை தொடச்சிட்டு விஜயா அந்த பக்கம் கிளம்ப, மாஸ்டர், இவ்வளவு நாளாகி என்னால உங்க பக்கத்துல கூட வர முடியலைங்க மாஸ்டர் அப்படின்னு ரூபன் சொல்ல, ஏன் எல்லாரும் என் பக்கத்துல தானே நிக்கிறீங்கிறாங்க விஜயா. அது இல்லைங்க மாஸ்டர், உங்க அளவுக்கு எங்களால ஆட முடியலன்னு சொல்றவரு, அவ்வளவு சூப்பரா ஆடுறீங்கன்னு ரூபன் சொல்றாரு. ஆமாங்க மாஸ்டர், எங்க ஏஜுக்கே எங்களுக்கே கொஞ்ச நேரத்துல டயர்ட் ஆயிடுது, ஆனா உங்க ஏஜுக்கு இப்பவும் ரொம்ப எனர்ஜியா ஆடுறீங்க அப்படின்னு ஐஸ் மழைய பொழியறாங்க ரதி. பார்வதி அங்க இதெல்லாம் கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே வர, அதுதாம்மா கலை. நாம எந்த அளவுக்கு ஒரு கலையை நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம ஆர்வமா செய்வோம். அந்த கலையே நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்குங்கிறாங்க விஜயா. உங்க மாதிரி ஒருத்தங்க எங்களுக்கு குருவா அமைஞ்சது எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் மாஸ்டர் அப்படின்னு ரூபன் சொல்ல, விஜயா பார்வதி ரெண்டு பேருமே சந்தோஷமா சிரிக்கிறாங்க. ஆனா ஒரு வருத்தம் அப்படின்னு அவரு சொல்ல, என்ன வருத்தம்னு கேக்குறாங்க விஜயா. நீங்க ஈசிஆர்ல வீடு வாங்கிட்டு அங்க போறதா சொன்னீங்க, அதுக்கப்புறம் எங்களால வர முடியுமான்னு தெரியல மாஸ்டர் அப்படின்னு ரூபன் சொல்ல, விஜயாவோட முகம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுது. தூரமா இருக்கிறதுனால எங்க வீட்லயும் விடுவாங்களான்னு தெரியலங்க மாஸ்டர், உங்களை மாதிரி ஒரு நல்ல குருவை மிஸ் பண்றோம்னு நினைக்கிறப்பதான் கஷ்டமா இருக்குங்க மாஸ்டர்னு ரதியும் சொல்றாங்க. மத்தவங்களும் ஆமாங்க மாஸ்டர்னு சொல்ல, முகத்துல கொஞ்சம் சிரிப்பை படர விட்டுட்டு, இல்ல அந்த வருத்தம் உங்களுக்கு வேண்டியது இல்ல, நான் போகலன்னு சொல்றாங்க விஜயா. என்ன மாஸ்டர் சொல்றீங்க, நிஜமாவான்னு ரொம்ப ஆர்வமா ரூபன் கேட்க, ஆமா நான் போக வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு விஜயா சொல்ல, அப்படியாங்க மாஸ்டர் நீங்க போகலையான்னு ஆர்வமா ரதியும் கேக்குறாங்க. ஆமா, எப்படி என்ன பிரிஞ்சு உங்களால இருக்க முடியலையோ அதே மாதிரி உங்களை பிரிஞ்சு என்னாலயும் இருக்க முடியாது. நீங்க எல்லாரும் என்னோட பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ். பணம் காசு எப்ப எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், ஆனா நல்ல மாணவர்களை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால உங்களுக்காக நான் போக வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு விஜயா அபாண்டமா புழுக, பார்வதி அப்படியாங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கிடைப்பாங்க மாஸ்டர், ஆனா ஒரு நல்ல குரு கிடைக்கிறது தான் கஷ்டம். நீங்க அங்க போகலன்னு சொன்னது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க மாஸ்டர் அப்படின்னு ரூபன் ரொம்ப நெகிழ்ச்சியா சொல்ல, அப்படியே அங்க போனாலும் ஓனர் கேள்வி கேட்பாரே அப்படின்னு பார்வதி உளறிட விஜயா அவங்கள முறைக்கிறாங்க. ஓனரா அப்படின்னு ரூபன் கேட்க, ஆ ஆ அது அந்த வீட்டோட ஓனர் என் பையன் தானே, அவன் கூட ஏன் வரலன்னு கோவிச்சுக்கிட்டான் அப்படின்னு விஜயா சொல்ல, ஆ அப்படின்னு பயங்கர ஆர்வமா கதை கேட்டுட்டு இருக்காரு ரூபன். அப்படியா, கதை ஓட்டு ஓட்டுங்கிற மாதிரி பார்வதி பாத்துட்டு இருக்காங்க. நான் தான் என்ன நம்பி என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு அரங்கேற்றம் முடியறவர்களும் அவங்க கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு விஜயா சொல்ல, நாங்களும் அரங்கேற்றம் முடியறவர்களும் உங்களை விட்டு போகவே மாட்டோங்க மாஸ்டர் அப்படின்னு ரூபன் சொல்ல, ரதி அர்த்தத்தோட ரூபனை பார்க்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிறாங்க. சரி இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் கிளம்புங்கன்னு விஜயா சொல்ல, சரிங்க மாஸ்டர் ஓகேங்க மாஸ்டர்னு குழந்தைங்க கிளம்புறாங்க. டேய் தீபன், நல்ல வேளை மாஸ்டர் போகல, அப்ப நம்ம மீட் பண்றதுல எந்த ப்ராப்ளமும் இல்ல அப்படின்னு ரதி சொல்ல, ஆமா நான் கூட மாஸ்டர் என்னவோன்னு நினைச்சேன், நமக்காக போகலன்னு சொல்றாங்க பாரு, உங்க ஒரு நல்ல மாஸ்டருங்கிறாரு தீபன். போடா நீ வேற, அவங்க சும்மா சொல்றாங்க அப்படின்னு ரதி சொல்ல, ஏன் அப்படி சொல்றேன்னு கேக்குறாரு அவரு. மாஸ்டரோட பையன் ஏதோ வீடு வாங்குறேன்னு ஏமாந்துருக்காரு அப்படின்னு உள்ளர எட்டி பாத்துக்கிட்டே ரதி சொல்ல, என்ன சொல்றேன்னு தீபன் கேக்குறாரு. ஆமாண்டா, யாரோ ஒரு ஆளு இன்னொருத்த வீட்டை தான் வீடுன்னு சொல்லி இவங்க பையன்கிட்ட வித்துட்டு அட்வான்ஸ் பணத்தை வாங்கிட்டு ஓடிட்டான். பார்வதி ஆண்டி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, மாஸ்டர் அவங்களுக்கு இன்சல்ட்டிங்கா இருக்கும்னு சும்மா மறைக்கிறாங்க எல்லாத்தையும் அப்படின்னு ரதி சொல்ல, ஓ அப்ப அவங்க ரீல் சுத்துறாங்களா அப்படின்னு தீபன் கேட்க ஆமான்னு தலையாட்டுறாங்க ரதி. அதானே பார்த்தேன், நம்ம மேல இவங்களுக்கு இவ்வளவு பாசமான்னு. அவங்க ஏமாந்தது நமக்கு நல்லதா போச்சு. இந்த இடம் இல்லைன்னா வேற எங்கேயுமே மீட் பண்ணிருக்கவே முடியாது நம்மளால அப்படின்னு தீபன் சொல்ல, எனக்கும் அதுதான் ரிலீஃபா இருக்கு. இப்ப அந்த பிளான் இப்ப வேணாம் இல்லன்னு ரதி கேக்குறாங்க. எந்த பிளான் அப்படின்னு தீபன் கேக்குறாரு. லூசு, மேரேஜ் பண்ணிட்டு இங்க இருந்து போயிடலாம்னு நினைச்சோம்ல அப்படின்னு ரதி கேட்க ஆமாங்கிறாரு தீபன். இப்போதைக்கு அது வேண்டாம், நான் வேலை கேட்டிருக்கேன், சீக்கிரமா வேலை கிடைச்சிரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், நமக்கு ஒரு சரியான டைம் வரும், அப்ப பாத்துக்கலாம், சரிவா நாம போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு தீபன் வண்டியை ஸ்டார்ட் பண்ண பின்னாடி உட்கார்றாங்க ரதி. விஜயா மாடிப்படியில இறங்க பின்னாடியே வர்ற பார்வதி, விஜயா சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தான் பண்றாங்கிறாங்க. எதை டான்ஸ் சொல்றியா அப்படின்னு விஜயா கேட்க, பொய் சொன்னதை சொல்றேன், அவங்க கிட்ட அவங்களுக்காக எங்கேயும் போகலன்னு சொன்ன பாரு அப்படின்னு பார்வதி சொல்ல, வேற என்ன சொல்ல சொல்ற, காசு கொடுத்துட்டு ஏமாந்துட்டோம்னு சொல்ல சொல்றியா, அது எனக்கு தானே அசிங்கம், அப்புறம் எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே டைனிங் டேபிள் சேரை இழுத்து போட்டு உட்கார்றாங்க. அதுவும் சரிதான், ஆனா பாவம் உன் பையன் மனோஜுக்கு தான் இவ்வளவு கஷ்டம் வருது, பணமும் போயிடுச்சு, இப்ப அங்க முதலாளியா வேலை செஞ்சவன் வேலைக்காரன் ஆயிட்டான் அப்படின்னு பார்வதி சொல்ல, அவன் ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன் பார்வதி, ஏதாச்சும் பரிகாரம் பண்ணணுங்கிறாங்க விஜயா. ஒரு தடவை நடந்தா ஜாதகத்துல பிரச்சனைங்களா, ஓயாம நடந்தா அப்படின்னு பார்வதி கேட்க, என்ன என் பையன் தான் பிரச்சனைன்னு சொல்றியா அப்படின்னு விஜயா கோவமா கேக்குறாங்க. நான் அப்படி சொல்லல அப்படின்னு பார்வதி சொல்ல, இதுக்கெல்லாம் மூல காரணம் அந்த ரோஹிணி தான், அவ பொய் சொல்லாம இருந்திருந்தா எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது அப்படின்னு விஜயா சொல்றாங்க. விஜயா, பொய்ங்கிறது அந்தந்த நேரத்துல நம்ம வசதிக்காக சொல்லிக்கிறது தான், அது யாரையும் பாதிக்கலன்னா அதுல எந்த தப்பும் இல்ல. இப்ப கூட பசங்க கிட்ட உங்களுக்காக நான் போகலன்னு சொன்னேன், ஆனா உண்மை அதுவா, அந்த வீடு போயிடுச்சு, ஆனா நீ அவங்க கிட்ட சொல்லும்போது சந்தோஷப்பட்டாங்கல்ல, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. அப்படித்தான் ரோஹிணியும் மனோஜுக்காக ஒரு பொய் சொன்னா, அதுவும் இல்லாம அவ உன் பணத்தை எடுத்துட்டு போய் ஏமாறலையே, அவங்க சம்பாதிச்ச பணத்தை அவங்க ஏமாந்துட்டாங்க அப்படின்னு பார்வதி சொல்ல, ஐயோ அது இல்ல பார்வதி, நான் ரோஹிணியை திட்டினதும் வீட்டுல இருக்க மத்தவங்களுக்கெல்லாம் வசதியா போச்சு. முத்து Meena கிட்ட சொல்றான், அம்மா ரோஹிணிய திட்டினதுனால நீங்க 3 பேரும் கூட்டணி வச்சுக்கங்கன்னு சொல்றான் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. உண்மைதானே, நீ அவளை திட்டிக்கிட்டே இருந்தா மருமகள்ங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துருவாங்க, அப்புறம் நீ தனியாயிடுவ அப்படின்னு பார்வதி சொல்ல, தோலை குலுக்கிக்கிற விஜயா, இப்பவே எனக்கு அப்படிதான் தோணுது, என் வீட்டுல இப்ப எனக்கே மரியாதை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு விஜயா புலம்ப, அதனாலதான் சொல்றேன், நீ எப்பவுமே Meena வை மருமகளா ஏத்துக்க மாட்ட, ஸ்ருதி உன்ன மாமியார ஏத்துக்க மாட்டா அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருக்க, நான் சொல்றது எனக்கே சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு விஜயா கேட்க, நீ சொன்னதுதான் உனக்கு நான் ஞாபகப்படுத்துறேன், என்னைக்கு இருந்தாலும் உன்னை பெருசா நினைக்கிறவ ரோஹிணி மட்டும்தான், எப்ப இருந்தாலும் அவ அப்பா சொத்து அவளுக்கு தானே வரும், அந்த சொத்து வந்தா அவ கை ஓங்கிடும், இப்பவே அவளை உன் கைக்குள்ள நீ வச்சுக்கிறது தான் நல்லது அப்படின்னு பார்வதி சொல்ல, அதையெல்லாம் யோசிச்சு தானே நான் அவகிட்ட இப்ப கொஞ்சம் இறங்கி பேசிக்கிட்டு இருக்கிறேன். முதல்ல அந்த ஏமாத்தின ஆள்கிட்ட இருந்து எப்படியாவது பணத்தை திருப்பி வாங்கிடணும், மனோஜ் தேடிக்கிட்டு தான் இருக்கான் அப்படின்னு விஜயா சொல்ல, ஆமா மனோஜால அது முடியுமான்னு பார்வதி கேக்குறாங்க.
என்னது அப்படின்னு விஜயா கேட்க, இல்ல மனோஜுக்கு அந்த திறமை பத்துமான்னு கேட்டேன் அப்படின்னு பார்வதி சொல்ல, அப்படியே வாயில போட்டேன்னு வையி, ஏன் பையனால முடியாதா, அவன் திறமசாலி தானே, கண்மூடித்தனமான பாசத்துல பேசுறாங்க விஜயா. அப்படி இல்ல விஜயா, அவனுக்கு செல்லம் கொடுத்து கைக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்ட, அவன் பயந்த சுபாவம் அப்படின்னு பார்வதி சொல்ல, அதெல்லாம் அந்த ஆளை புடிச்சு எப்படியாவது என் பையன் பணத்தை திருப்பி வாங்கிடுவான், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு அப்படின்னு விஜயா ஸ்ட்ராங்கா சொல்ல, சரி பணம் கிடைக்கிறது இருக்கட்டும், நீ ரோகிணிய திட்டாத, அப்புறம் 3 பேரும் கூட்டணி சேர்ந்துருவாங்க, யோசிச்சுக்கோ அப்படின்னு பார்வதி சொல்ல யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க விஜயா. நாளைய ப்ரோமோல மலேசியால இருந்து வந்தவங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு முத்து. வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்கன்னு சொன்னா, எந்த நாட்டுல இருந்துன்னு அண்ணாமலை கேட்க, அப்பா அவங்க நம்ம பார்லரம்மா ஊர்ல இருந்துதான்ப்பா, மலேசியால இருந்து வந்திருக்காங்கிறாரு முத்து. மலேசியாவா? எங்க மூத்த மருமகளும் மலேசியா தான் அப்படின்னு விஜயா ரொம்ப ஆர்வமா சொல்ல, மலேசியாவா? மலேசியாவுல எந்த இடமான்னு அந்த பெரியவர் கேக்குறாரு. அது பெட்ரோனஸ் டவர்னு ஸ்ருதி சொல்ல, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்ல, இருங்க என் மருமகளை கூப்பிடுறேன் அப்படின்னு எழுந்து ஓடுற விஜயா, ரோஹிணி ரோஹிணி வெளியே வாமான்னு கூப்பிடுறாங்க. இவங்க பேசுனதெல்லாம் கேட்டு பயத்துல உள்ளர உறைஞ்சு போய் நிக்கிற ரோஹிணி, ஐயோ இப்ப என்ன பண்றது அப்படின்னு நடுங்கிட்டு நிக்கிறாங்க. மீதி என்ன நடக்க போகுதுங்கிறத திங்கக்கிழமை பார்க்கலாம் friends. Have a happy weekend friends.